இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் ஒவ்வொருத்தருமே கேப்டனுக்காக ஒரு ரெண்டு நிமிஷம் மௌனஞ்சலி செலுத்திட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள்.
பொண்ணு வந்து ஆண்டாள் அழகர் vijayakanth காலேஜில் தான் படித்தாங்க. பிஇ இன்ஜினியரிங் படித்தாங்க. அருமையான தங்கமான மனுஷன் சார். ஃபீஸ் கட்ட கொஞ்சம் லேட் ஆனால் கூட பரவாயில்லம்மா அப்படிம்பாங்க. நான் ரொம்ப நல்ல மனுஷன் சார். எங்களுக்கு சாப்பாடு பேரண்ட்ஸுங்களுக்கு போனால் சாப்பாடு வந்து சாப்பாடு தான் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் நம்ம பசங்களை பார்க்கணும். நம்ம நாங்கள் என்ன சொல்கிறோன்னு தெரில, இந்த முடியல எங்களால். ரொம்ப எப்படி கைகாலாம் நான் கேட்ட உடனே கைகாலாம் ரொம்ப நடுக்கமாக இருந்தது சார்.
அவரை நேர்ல பாத்துருக்கீங்களா காலேஜ்ல?
பார்த்துருக்கேன் சார், காலேஜில் பார்த்துருக்கேன் சார். கருப்பு வயிறுன்னு சொல்லுவாங்கல்ல சார், அதெல்லாம் கருப்பு வயிறுனா கருப்பு வயிறு தான் சார். தங்கமான மனுஷன் சார். இப்படி தான் கூப்பிடுவார் சார் எங்களை, வா வாங்க அப்படிம்பாங்க. தங்கமா அப்போனா கொஞ்சம் கொடுப்பாங்க சார், அவகாசம்லாம் கொடுப்பாங்க சார்.
உங்க பொண்ணுக்கு இப்ப ஃபீஸ் கட்ட முடியாத டைம்ல என்ன
அதெல்லாம் ஒன்றும் எந்த பிரச்சனையுமே கிடையாது சார். அருமையான மனுஷன் சார். அப்புறம் எங்கள் வீட்டுக்கு வீட்டுக்காருக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆகி நாலு வருஷம் வீட்டில் இருந்தார். அப்போல்லாம் ஃபீஸ் கட்டு கொஞ்சம் போய் நின்னோம்னா கூப்பிட்டு அவங்களுக்கு சொல்லுப்பா, அப்புறமா கட்ட சொல்ல ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா அந்த மாதிரி சொல்கிற மனுஷன் சார் அவர்.
என்ன பண்றாங்க உங்க பொண்ணு? என்ன பண்றாங்க?
எங்கள் பொண்ணு வந்து பிஇ முடிச்சு சா ஹெச்சிஎல்ல சாஃப்ட்வேர் இன்ஜினியராக வேலை பண்ணுறாங்க. இப்போ அவங்க கோயம்புத்தூரில் வர முடியலன்னு எனக்கு கால் பண்ணாங்க.
அவங்க எங்க இருக்காங்க? வரலையா?
அவங்க மேட்டுப்பாளையத்தில் அவர் லாயராக இருக்கார் அவங்க ஹஸ்பண்டு. அவங்க வந்து ரொம்ப மனசு வேதனை, இப்போ என்னை போக சொல்லி பார்த்துட்டு வாங்கம்மா, என்னால் வர முடியல அப்படின்னாங்க சார். அது வேற என்ன சொல்கிறேன்னு தெரில சார். என் பொண்ணு ரொம்ப கவலைப்பட்டா சார், ரொம்ப கவலைப்பட்டாங்க.
ரொம்ப பிடிக்கும் ஐயாவை, vijayakanth ஐ ரொம்ப பிடிக்கும். எங்கள் ராஜா நல்லா இன்னும் கொஞ்சம் நாளைக்கு அவர் இல்லாத எங்களுக்கு ஒரு குறை. நான் எல்லாம் நடிகர்.
எங்க இருந்துமா வரீங்க நீங்க?
நான் பா பிராட்வேலேருந்து வரோம் நாங்கள் அவரை பார்க்கோம். காலையிலேருந்து நாங்கள் உள்ளவே வெளியே வரல, அவரை பார்த்துட்டு அந்த டிவியில் பார்த்துட்டு.
ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காரு சார் நிறைய. ஆமாம் சார், அதுக்கு தான் சார் ரொம்ப ரொம்ப சப்போர்ட் சார் அவர். அருமையான தங்கமான மனுஷன் சார் அவர். எப்படி சொல்கிறதுன்னு தெரியல சார். என் பொண்ணு ரொம்ப காலையில் ஃபோன் கேட்ட உடனே அவள் வந்து ஸ்கூலுக்கு எங்கேயோ வெளியில் எங்கேயோ போயிருக்காங்க. அங்கேருந்து பார்த்துட்டு தான் கால் பண்ணி என்னை கேட்டா, என்னம்மா இப்படி சொல்கிறாங்க, ஐயா இறந்துட்டாங்க அப்படின்னு. எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது சார். எனக்கு ஒன்று சொல்கிறோம் என்ன தெரில, எப்படி சொல்கிறது என்ன சொல்கிறதுன்னு தெரியல.
ஐயா பார்த்து.
எனும் மகத்தான தலைவர் வாழ்ந்தார் வாழ்ந்தார் வாழ்ந்தார்ன்னு இருக்கணும். மக்களுக்காகவே எவ்வளவோ நலத்திட்டங்களை பண்ணியிருக்கிறாரு. அதெல்லாம் வெளியில யாருக்கும் தெரியாது, தெரியாமே நிறைய பண்ணியிருக்கிறாரு. இப்ப இருக்கிற ஊடகங்கள் பார்த்தீங்கன்னா அவரை ஒரு மாதிரி கேலி கிண்டலோ பண்ணி அவரை இது பண்ணிட்டாங்க. ஆனா உண்மையான மனிதர் உலகத்துல ஒருத்தர் இருக்கிறான்னு சொன்னா, தமிழ்நாட்டுல ஒரு தலைவர் இருக்கிறார். எம்ஜிஆரை எல்லாருமே சொல்லியிருப்பாங்க, ஆனா யாருமே பார்த்தது கிடையாது. நானா நேர்ல பார்த்த ஒரே தலைவர் எங்க கேப்டன் மட்டும்தான். வாரி கொடுக்கறதுல வள்ளல். அவரை மாதிரி ஒரு ஆளை இனி ஒருத்தர் இந்த தமிழ்நாட்டுல பிறக்க போறதில்ல, இல்ல. இதுதான் உண்மை, யாராலும் மறுக்க முடியாத உண்மை.
யாருன்னா ஒருத்தர் அவரை கெட்டவர் சொல்ல முடியுமா? அந்த கடவுள் கூட கண்ணுக்கு தெரிஞ்சு யாருக்குமே நல்லது பண்ண சொல்ல முடியாது. ஆனா இந்த மனுஷன் வாழ்ந்த கடவுள் எவ்வளவு பேருக்கு நல்லது பண்ணிருக்காரு.
மறுபடியும் கிடைப்பாரா இந்த மாதிரி ஒரு மனிதன்? உலகத்துல கிடைப்பாரா? நாட்டு மக்கள் கூட அவரை புரிஞ்சுக்கல. இந்த மீம்ஸ் போட்டானுங்க படுபாவிங்க. இனிமேல் என்னடா பண்ண போறீங்க? யாரை வச்சுடா மீம்ஸ் போட போறீங்க? ஒரு நல்ல மனுஷனை இப்படி பாடுபடுத்தி அவரை கஷ்டப்படுத்தி அவரை இன்னைக்கு இல்லாம பண்ணிட்டீங்களாடா. அதனால எவ்வளோ சமாளிச்சீங்க? அந்த பணத்தை வச்சு நீங்க வச்சுப்பீங்களாடா? நாட்டு என் மக்களை தங்க தட்டுல தாளாட்டுவோன்னு சொன்ன மனுஷன் இன்னைக்கு இருக்காருடா. எவ்வளவு நல்லது பண்ண நினைச்சாரா அவரு? எல்லாத்தையும் பண்ணிட்டீங்களாடா அப்படி. இந்த நாட்டு மக்கள் கூட அவரை புரிஞ்சுக்கல. எதிர்கட்சி தலைவர் ஆக்குனாங்க. அவர் என்ன கேட்டாரு சட்டசபையில? பால் விலை ஏறிச்சு, பஸ் கட்டணம் ஏறிச்சுன்னு தானே கேட்டாரு. அதுக்கு வந்து அவர் சதி பண்ணி அவர் இந்த மாதிரி பண்ணி லாஸ்ட்ல அந்த மனுஷனை இல்லாம பண்ணிட்டாங்கல்ல. எவ்வளவு நல்ல மனுஷன் அவரு. நல்லா இருப்பீங்களாடா எல்லாரும்? ஏய், அவரால் எம்எல்ஏ ஆனா எவனா ஒருத்தன் ஒரு அப்பனு பிறந்தவனுங்க அந்த பென்ஷனை வாங்காதீங்கடா, எனக்கு பென்ஷன் வேணா எழுதி கொடுத்துட்டு போங்கடா. அவரால் தானே உங்களுக்கு அந்த பதவி கிடைச்சது, துரோகிகளா. அவர் கட்சி விட்டு போன எல்லாரும் நல்லா இருப்பீங்களா இனிமேல்? நாங்க இனிமேல் அந்த கட்சி விட மாட்டோம். நாங்க ரசிகர் மன்றத்துல முப்பத்தஞ்சு வருஷமா ரசிகர் மன்றத்துல இருக்கோம். நாங்க விட மாட்டோம். இந்த கட்சியை நிலைநிறுத்துவோம். முன்ன விட நாங்க இன்னும் வேகமா செய்வோம். பேர் சொல்லி கூப்பிடுவாருங்க. எங்க தலைவா பேர் சொல்லி கூப்பிடு தலைவா.
என்ன பொறுப்பு இல்ல?
மாநில கலை இலக்கிய செயலாளர் துணை செயலாளர் ரசிகர் மன்றத்துல இருக்கேன். பேர் சொல்லி கூப்பிடுவாருங்க. கண்ணோட ஆயிரம் பேருக்கு நடுவில் லட்சம் பேர் நடுவில் கை காட்டி கூப்பிடுவாருங்க. ஒரு நல்ல மனுஷங்க, நல்ல மனுஷனை இழந்துட்டோமே. ஒரே ஒரு ஆளா ஒரு கெட்டவர் சொல்ல முடியுமா? இந்த மாதிரி ஆயிடுச்சு. நாங்கெல்லாம் எப்படி இருக்க போறோம் எங்களுக்கு தெரியலங்க.
அவர் பார்க்க முடியல, முகத்தை பார்க்க முடியல, அதான் கொஞ்சம் வருத்தமா இருக்குது. எங்க அப்பா ரசிகர், எங்க அம்மா, எங்க அண்ணன், எங்க தம்பி, அவங்க கூடமே அவர் ரசிகர். ஆனா அவரால் எங்களை பார்க்க முடியல. உயிரோடு இருக்கும்போது போய் பார்க்கணும்னு ஆசைப்பட்டா பார்க்க முடியல. செத்த பிறகு அவர் முகத்தை கூட பார்க்க முடியல. ரொம்ப ஜனம் ஜாஸ்தி இருக்குது, மூச்சு திணறுது, மூச்சு விட முடியல. ஆனா அவர் எங்க இருந்தாலும் அவர் நல்லா இருக்கட்டும்.
vijayakanth படம்னா நான் நல்லா பார்ப்பேன் சார். ராத்திரி ஓ ரெண்டு மூணு மணி ஆனாலும் பார்ப்பேன். அவர் படம் தான் எனக்கு பிடிக்கும், எனக்கு ஜாஸ்தி. இது இப்போ கூட கேப்டன் பிரபாகரன் கூட போட்டாங்க நைட்டு போட்டு பழைய படமும் தான் ஜாஸ்தி பார்ப்பேன். விஜய் டிவியில், ஜெயா டிவியில் இதில் நிறைய படம் பார்ப்பேன் நான். அவர் படம் நிறைய வரும் எனக்கு. இந்த ராதா கட்டிக்க மாட்டேன்னு சொல்லுவார், சவுக்காலியே அடிச்சுக்குவாரு பாரு, அந்த கிணத்துல போய் விழுந்துருவாரு. அவ்வளோ படம், அவ்வளோலாம் நிறைய படம் பார்ப்பேன் நான். ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
கூட்டம் இருக்கு பாத்தீங்களா? இல்ல தலைவன் எல்லாமே என்ன தொண்டன் வந்து எங்களை இப்படி ஆளாக்கிட்டாரு. எங்களை வந்து ஆள வேண்டியவர் எங்களை ஆளாக்கிட்டாரு. என்ன பண்றது நாங்க வந்து சொல்லுங்க பாக்கலாம். வந்து ஆள வேண்டியவர் ஆளாகிட்டாரு. என்ன பண்ண முடியும்? எங்களை இப்ப இந்த நிலைமை ஆளாக்கிட்டு போறாரு. நாங்க என்ன பண்ண முடியும்? ஒண்ணும் பண்ண முடியாது. நாங்கெல்லாம் வந்து அந்த அளவுக்கு எங்களை ஆளாக்கி வச்சுட்டு போயிருக்காரு அவர் வந்து. எங்களால் அவ்வளவுதான் சொல்ல முடியும். வந்து நான் யார் தெரியுமா? ஒரு கொத்தனார் வேலை பாக்குறேன்.
எனக்கு நான் பணம் காசு கொடுத்துருக்காரு அவரு இல்லை, தொண்டை அவர் தலைவர் எனக்கு, அவர் தலைவர் எனக்கு. அந்த அளவுக்கு நான் என்ன அந்த அளவுக்கு ஆளாக்கி உருவாக்கிட்டு போயிருக்காரு வந்து. ம் இப்படி ஒரு ஆளை பாக்குறீங்க. என்னை விட்டுருங்க, என்னை விடுங்க. நீங்க வந்து நீ எங்கனாலும் பாருங்க, ஏதாச்சும் கூட எங்கன்னா போடுங்க. நீங்க அவரை எப்படி வேணாலும் போடுங்க, அவரை வந்து தூக்கிட்டு எப்படி வேணாலும் போடுங்க பாருங்க. நீங்க அவரை வந்து. ஆனா மீடியா தான் வந்து நான் சொல்றேன், மீடியா தான் இந்த அளவுக்கு கொஞ்சம் ஆளாக்கிச்சு அவரை வந்து. அந்த அளவுக்கு பாருங்க, நீங்க பாருங்க, அது உங்களுக்கா தெரியாது.
எப்பா என் தங்கமே, அவர் பார்க்க முடியாதுன்னு நினைச்சேன், பார்த்துட்டேன்ப்பா, கிட்ட போய் பார்த்துட்டேன். அவர் சாந்தி அடையணும்னு நான் ரொம்ப துவா பண்றேன்ப்பா. எல்லாம் இந்த தமிழ்நாட்டுல இருக்கிற அத்தனை மக்களும் அவருக்கு துவா பண்றோம்ப்பா. எங்க சார்பாக, முஸ்லிம் சார்பாக, எல்லார் சார்பாகவும் அவருக்கு சாந்தி அடையணும்னு எல்லாம் வல்ல இறைவன்ட்ட துவா பண்றேன்ப்பா. என்னைக்குமே அவர் ராஜா ராஜா தான்ப்பா.
சொர்க்கத்துக்கே போறீங்களா ஐயா? நீ என்ன புண்ணியம் பண்ணுனியோ இந்த மக்கள் மனசுல வந்து நின்னுட்டு போயிட்டிய. இந்த மக்கள் எல்லாம் பதறுது. உனக்காக எத்தனை கோயில் ஏறி இருப்ப ஐயா. ஐயோ சுகந்தேன்னு சொன்னீங்களே ஐயா, இனிமேல் நான் எங்கய்யா உங்களை பார்க்க போறேன்? டெய்லி படம் தானே பார்த்துட்டு இருந்தேன், நல்லா ஆயிடுவீங்கன்னு நினைச்சேன். அங்க போன இங்க போன ஐயா, கடை முடியலையே ஐயா, நீங்க போயிருக்க கூடாதுயா. இந்த தமிழ்நாட்டின் தங்கையா நீங்க, சொக்க தங்கையா. இனிமே எப்பயா நாங்க பார்க்க போறோம்? அந்த அண்ணாமலை சிவன் கூட கையை விட்டுட்டானே, அந்த நியாயமும் தர்மமும் செத்து போச்சே. இனிமே அதெல்லாம் யாரு யார் காப்பாத்துவா? எத்தனை பேருக்கு சோறு போட்டா உனக்காக இவ்வளவு அழுவுறமே, நீ திரும்பி வந்துடக்கூடாதா? கேப்டன், கேப்டன் வாங்க கேப்டன், தாங்க உள்ள கேப்டன். எட்டரை மணில இருந்து அழுகுறேன்னு நான் இனிமே எங்க போய் உங்களை பார்ப்பேன்? கேப்டன் வாங்க கேப்டன், ரிட்டர்ன் வாங்க கேப்டன். கேப்டன், இந்த மக்கள் எல்லாம் பதறுதே, நடிகர் சங்கம் எல்லாம் கண்ணீர் விடுதே, இது உங்களுக்கு காதுல கேட்கலையா?
நாங்க இன்னைக்கெல்லாம் இவ்வளவு சுதந்திரமா பொம்பளைங்க இவ்வளவு சுதந்திரமா நாங்க உலாத்துறோம், இவ்வளவு சுதந்திரமா நாங்க பேசுறோம் அப்படின்றதுக்கு ஒரே உதாரணம் தலைவர் தான். எங்க கேப்டன் கொடுத்த தைரியம். இன்னைக்கு நாங்க ஒண்டியா தமிழ்நாடு முழுவதும் தனியா கூட போய் சுத்துவேன்.
A real star in, in, in Tamil Nadu, in Tamil cinema, not only in cinema, by the people's love and affection, in a very short time, he became the leader of the opposition in the Tamil Nadu Assembly. I would quote more like the legendary Mahabharata character Karnan when talking about Sir Vijayakanth's humanitarian deeds. deeds. He has never said a no when somebody has come for help or anything.